முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க வந்து மதமாற்ற தடை சட்டத்தை 2000ல் கொண்டு வந்தாங்க.
ஓகே. கண்டிப்பாக.
அந்த 2000ல் நான் என்ன பண்ணுறேன், சித்தாலப்பாக்கம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது, மேடவாக்கம் தாண்டி சென்னையில். அந்த சித்தாலப்பாக்கம் கிராமத்தில் ஒரு திருச்சபையை உருவாக்குறேன் சிஎஸ்ஐயில். அப்போ நான் இருக்கிறேன்.
ஓகே.
அந்த சமயத்தில் என்ன ஆகுது, அந்த சர்ச்சுக்காக என்ன பண்ணுறோம், பவர் சப்ளைக்காக போய் எலக்ட்ரிசிட்டி போர்டில் போய் கேட்கும் போது மதமாற்ற தடை சட்டம் இருக்குதுங்க, உங்களுக்கு நாங்கள் இபி கனெக்ஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
இப்போ அதனால் அந்த சபையை நாங்கள் மூட்டா போயிட்டோம்.
இல்லை, கரண்ட் இல்லாமல் நடத்துனீங்களோ?
இல்லை இல்லை, உடனே ஜெனரேட்டர் வாங்கணும்.
ஓ,
அன்னைக்கு ஜெனரேட்டர் விலை வந்து நான் நினைக்கிறேன் 15,000 20,000, அது பெரிய தொகை அன்னைக்கு 2000ல். அதை வாங்கணும் நாங்கள். அன்னைக்கு சபையும் பெரிய சபை, சும்மா ஒரு 6 குடும்பம் 7 குடும்பம் தான் வாங்கணும்.
பட் ஆனால் வாங்கினீங்க,
வாங்கி ஜெனரேட்டர் வாங்கி ஏறக்குறைய 2 வருஷம் ஜெனரேட்டரில் தான் நாங்கள் இது பண்ணோம்.
சர்ச் நடத்துனீங்க.
அதுக்கு பிற்பாடு தான் எங்களுக்கு பவர் சப்ளை கிடைச்சிது.
சூப்பர்.
அப்போ எந்த தடைகள் வந்தாலும் நாம் உண்மையாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும் போது இந்த தடைகள்லாம் நமக்கு பெருசாக நம்ம கண்களுக்கு தெரியவே தெரியாது.